எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். முக்கியமா ஃபிலிம் ரோல் ஃபேமிலிக்கு எல்லாரும் வந்துட்டீங்கல்ல. இன்னைக்கு நம்ம ஒரு தரமான சைஃபை மூவியை பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே பிரீஃபா ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதையே நான் ஒன்லைனா உங்களுக்கு சொல்லிடுறேன். நார்மலா சொசைட்டில போதைப் பொருள் அப்படின்றதே மோசமான விஷயம். போதைப் பொருளை நிறைய பொருட்கள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கிக்கு. இதுல ரொம்ப ரொம்ப மோசமானதெல்லாம் நம்ம வால்டர் ஒயிட் செய்வார்ல கலர் முட்டாயி, அது அப்புறம் தத்தூரா, டிஎம்டின்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேற லெவல் போதை. ஆனா ஃபியூச்சர்ல இதையும் தாண்டி ஒரு பயங்கரமான போதைப் பொருளை ரெடி பண்றாங்க. ஃபியூச்சர்ல நிறைய மனுஷங்க மியூட்டேட் ஆகி அவங்களுக்கு சூப்பர் பவர் கிடைக்குது. ஒருத்தருக்கு எலக்ட்ரிக் பவர், இன்னொருத்தவங்களுக்கு ஃபயர் பவர், இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பவர். ஸோ அந்த மாதிரி சக்திகள் இருக்கிறவங்கள பவர்ஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸ்டார்டிங்ல கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா இந்த பவர்ஸ் இருக்கிற ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கள வேலை வாங்கி தேவையான விஷயங்களெல்லாம் பண்றாங்க. டெக்னாலஜியும் ரொம்ப அதிக ரேஞ்சுக்கு போகுது. சூப்பர் பவர் இருக்கிறவங்கள விடவே பவர்ஃபுல்லான ரோபோட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் உருவாக்குது. ஸோ அதனால கவர்மெண்ட்டுக்கு பவர்ஸ் இருக்கிற ஆளுங்க தேவைப்படல. பவர்ஸ் இருக்கிற எல்லாருமே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க, நார்மல் வேலைக்கு போறாங்க. ஸோ இதனால ஒரு புது விஷயமும் கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி சூப்பர் பவர் இருக்கிற இவங்களுடைய முதுகு தண்டுவடத்துல இருந்து ஒரு பொருளை எடுத்து அதுல ஒரு போதைப் பொருளை செய்யறாங்க. அதுதான் இந்த உலகத்துடைய நம்பர் 1 போதைப் பொருள். இதை நார்மல் மனுஷங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க இது வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அப்படி ஒரு போதையை ஃபீல் பண்றாங்க. ஆனா டோஸ் அதிகமாகி நிறைய மக்கள் தொடர்ந்து இறந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா சூப்பர் பவர் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வராங்க. நீ யாரு, உனக்கு என்ன பவர் இருக்குன்னு கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். கவர்மெண்டோடைய பெர்மிஷன் இல்லாம பவர்ஸ் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அதை மீறி அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட பவர்ஃபுல்லான ரோபோட்ஸ் இருக்கு, அது வந்து அவங்கள காலி பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி நிலைமையில இந்த படத்துடைய ஹீரோ அவரும் சூப்பர் பவர் இருக்கிற ஒரு மனுஷன் தான். காசுக்காக அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதனால வேற வழி இல்லாம அந்த மோசமான போதைப் பொருள் உலகத்துக்குள்ள போறாரு. இதனால அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம் வந்தது அப்படின்றது தான் அந்த படத்துடைய முழு கதையே. ஸோ அந்த விஷயங்களை தான் படத்தோட ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் அதை ஒன்லைனாவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன்லைனை கேட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ரொம்பவே வித்தியாசமான படம்னு. அதோட நீங்க வந்திருக்கிற இடமும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான இடம் தான். ஏன்னா இது உங்க ஃபிலிம் ரோல். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் கொடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா 2019 வருஷத்துல ரிலீஸ் ஆன கோட் 8ன்ற ஒரு அமெரிக்கன் சைஃபை மூவியை தான் பார்க்க போறோம். கதையுடைய ஆரம்பத்திலேயே ஒரு அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள அவங்களோட பையன் வந்து எழுப்புறாரு. அவரோட பேரு கானர். இந்த கானரோட அம்மாவுக்கு உடம்பு சுத்தமா முடியல. கேன்சர் மாதிரியான ஒரு நோய் அவங்களுக்கு இருக்கு. அதோட இவங்க ஒன்றும் சாதாரண மனுஷங்க கிடையாது. இவங்களுக்கு பவர்ஸ் இருக்கு. எந்த ஒரு பொருளையும் அப்படியே உரைய வச்சிருவாங்க. ஐஸ் பவர் இவங்க கிட்ட இருக்கு. இப்ப இந்த நோய் இருக்கிறதுனால அந்த பவர் இவங்களையே அறியாம அப்படியே வந்துகிட்டே இருக்கு. ஆனா முடிஞ்ச வரைக்கும் அம்மா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க. இவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யறாங்க.
அவங்களோட பையன் கார்னரு வேலையை தேடிக்கிட்டு இருக்காரு. கார்னருக்கும் சூப்பர் பவர் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த காலகட்டங்களில் சூப்பர் பவர் இருக்கிறவங்கள அவ்வளவா யாரும் மதிக்கவே மாட்டாங்க, வேலையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் கார்னர் ஏதாவது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடுறாரு. இப்பொழுதுக்கே அவர் ஒரு தினக்கூலியா வேலை செய்யறாரு. அதாவது ஒரு இடத்துல சூப்பர் பவர் இருக்கிறவங்களாம் நிப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து பெரிய பெரிய பாறைகளெல்லாம் நகர்த்தணுமா, நேரா அந்த இடத்துக்கு வந்து யாருக்கிட்டப்பா சூப்பர் ஸ்ட்ரென்த் இருக்கு, நீ வா வேலைக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வேலையை வாங்கிட்டு அவங்களுக்கு பணத்தையும் கொடுக்கணும். அட பாவீங்களா, சின்ன வயசுல இருந்தே எனக்கு சூப்பர் பவர் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஃபியூச்சர்ல சூப்பர் பவர் இருக்கிறவங்கள இந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க போல. ஸோ நம்ம கார்னரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வீட்டில் எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணணும், இங்க எலக்ட்ரிக் பவர் யார்கிட்டயாவது இருக்கா அப்படின்னு கேட்க கார்னர் வராரு. ஏன்னா நம்ம கார்னருக்கு வந்து எலக்ட்ரிக் பவர் அவரால் கரண்ட்டை ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ கார்னர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போறாரு. அங்க இவரு மாதிரியே சூப்பர் பவர் இருக்கிறவங்களாம் கையில ஃபயர் பவர் இருக்கிறவங்க மெட்டலெல்லாம் கட் பண்றாங்க. அவர் இந்த வெல்டிங் பண்றதெல்லாம் கையிலேயே பிடிச்சி ஒரு நசுக்கு நசுக்குறாங்க, மொத்தமா வெல்ட் ஆகி ஒட்டிக்குது. டெலிகைனசிஸ் பவர் இருக்கிறவங்க அப்படியே பொருளெல்லாம் தூக்கி கொடுக்குறாங்க. அதான் அந்த சித்தால் வேலை செய்யறாங்க. நம்ம கார்னர் வீட்டுக்கு கரண்ட் ஒயர் இழுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே ஷாக்லாம் அடிக்குது. ஆனா அவருக்கு ஒண்ணுமே ஆகல. ஸோ இப்படி இவங்க எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போலீஸ் வராங்க. வானத்துல ஒரு பெரிய ட்ரோனும் பறந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல நிறைய சூப்பர் பவரை யூஸ் பண்ற ஆளுங்க இருக்கீங்க, ஒழுங்கா வெளியே வாங்க அப்படின்னு சொல்ல ஸோ எல்லாருமே வெளியே வந்து அந்த ட்ரோனை பார்த்து அவங்க முகத்தை காட்டுறாங்க. ஸோ அந்த ட்ரோனும் இவங்களை ஸ்கேன் பண்ணுது, இவங்களாம் ரெஜிஸ்டர் பண்ண சூப்பர் பவர்ஸ் உள்ளவங்களா அப்படின்னு. ஸோ ஸ்கேன் பண்ணதுல எல்லாருமே ரெஜிஸ்டரான ஆளுங்க தான். ஆனா கடைசியா ஒருத்தர் முகத்தை காட்டாம கீழே குனிஞ்சிருக்காரு. அங்க இருக்கிற போலீஸும் டேய் உனக்கு என்ன தனியா சொல்லணுமா, மேல பாரு அப்படின்னு சொல்ல அவரும் மேல பாக்குறாரு. பார்த்தா ஸ்கேன் பண்ணிட்டு அவரு ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லை, அதோட இல்லீகலா அவரோட பவரை யூஸ் பண்ணிருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பர்சனுக்கு பயம் வருது, தட்டி விட்டு எஸ்கேப் ஆகி வேகமா ஓடுறாரு. அப்ப அந்த ட்ரோன்ல இருந்து ரெண்டு ரோபாட்ஸ் கீழே இறங்கி அந்த சூப்பர் பவர் இருக்கிற ஆளை ஷூட் பண்ணி சாகடிக்குதுங்க. ஸோ ஃபியூச்சர்ல சூப்பர் பவர் இருக்கிறவங்களுக்கு இதுதான் நிலைமையே. ஸோ இந்த போலீஸும் கவர்மெண்ட்டும் ஏன் இந்த சூப்பர் பவர் இருக்கிறவங்களை இவ்வளவு வெறுக்கிறாங்கன்னா, சூப்பர் பவர் இருக்கிறவங்களுடைய தண்டு வடத்துல ஒரு லிக்விட் இருக்கும், அதுல இருந்து ஒரு போதைப் பொருளை செய்யறாங்க. இதை நார்மல் மக்கள் யூஸ் பண்ணாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க காலி. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி போதைப் பொருளை ரெடி பண்றதுக்கு முன்னாடியே போலீஸ் தடுக்க ட்ரை பண்றாங்க. ஸோ போலீஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சி அவங்க ஒரு இடத்துக்கு ரைடுக்கு போறாங்க. பார்த்தா அங்க நிறைய சூப்பர் பவர் இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க உடம்புல இருந்து அந்த லிக்விடை எடுக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த போதைப் பொருளும் நிறைய இருக்கு. ஸோ போலீஸ் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த போதைப் பொருளையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. எங்க நம்ம கார்னர் அவங்க அம்மா ஒர்க் பண்ற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறாரு. அங்க அந்த சூப்பர் மார்க்கெட்டுடைய மேனேஜர் கார்னருடைய அம்மாவை திட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு சாஸ் பாட்டில கீழே போட்டு உடைச்சிட்டாங்க போல. உடைச்சது மட்டும் கிடையாது, அந்த சாஸையே மொத்தமா ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதை க்ளீன் பண்ணவே முடியல. ஏன்னா கார்னரோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, பவர்ஸ்லாம் அவங்க கண்ட்ரோல்லயே இல்ல. ஸோ அதனால சாஸ் கீழே விழுந்த உடனே தெரியாதனமா அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அவரும் போட்டு திட்டுறாரு. இங்க கார்னருக்கு செம்மையா கடுப்பாகுது. எலக்ட்ரிக் பவரை யூஸ் பண்ணி அந்த ஆளை காலி பண்ற ரேஞ்சுக்கு வராரு. உடனே பயந்து போன மேனேஜரும் இங்க பாரு, நீ உங்க அம்மாவை கூட்டிட்டு கிளம்பு, உங்க அம்மாவுக்கு இனிமே இங்க வேலையே கிடையாது அப்படின்னு சொல்ல கானரும் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறான். அவங்க செமையா டென்ஷன் ஆகுறாங்க. கானர் எதுக்கு நீ கோவப்படுற? அம்மா அவன் உன்னை இந்த மாதிரிலாம் பேசுவான், சும்மா இருக்க சொல்றியா? சும்மா தான் இருக்கணும் கானர், நம்மள மாதிரி பவர்ஸ் இருக்கிற எல்லாருமே எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உனக்கு தெரியும் தானே. நம்ம வாழணும்னா காசு வேணும், அதுக்கு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு அம்மா சொல்ல, கானரும் அம்மா இப்ப என்ன காசு வேணும் அவ்வளவுதானே, நான் வேலைக்கு போறேன், நீ வீட்டுல இருமா, எப்படியாவது சம்பாதிச்சு நான் பணத்தை கொண்டு வரேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஸோ அடுத்த நாளும் ஆகுது. கானர் ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த இடத்துக்கு கேரட் அப்படின்னு ஒருத்தர் வராரு. யாருக்கிட்டையாவது எலக்ட்ரிக் பவர் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனேயுமே நம்ம கானரு என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஒரு வேலை இருக்கு என் கூட வா அப்படின்னு அந்த கேரட் கூப்பிடுறாரு. ஆனா என்ன வேலைன்னு எதுவுமே சொல்லவே மாட்டாரு. அதோட இந்த மாதிரி சூப்பர் பவர் இருக்கிறவங்களாம் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ஒர்க்குக்கு தான் போகணும், அங்க மட்டும்தான் அவங்க பவர்ஸை யூஸ் பண்ண முடியும். ஆனா இப்போ வந்து கூப்பிடுறாருல கேரட், அவரு என்ன வேலைன்னே சொல்ல மாட்டாரு. கண்டிப்பா அவரு ரெஜிஸ்டர் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம கானரும் இல்லை என்னால வர முடியாது அப்படின்னு சொல்ல, கேரட் உடனே இங்க பாரு, ஒரு வாரம் ஃபுல்லா நீ வேலைக்கு போனா எவ்வளவு பணத்தை சம்பாதிப்பியோ அதை இந்த ஒரு வேலைக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்ல, நம்ம கானருக்கும் பணம் இப்ப தேவைப்படுதுல, ஸோ அதனால ஓகேன்னு என்ன வேலைன்னு கூட கேட்காம நேரா அவரு அந்த கேரட்ன்றவர் கூட போயிடுறாரு. கேரட் கூடவே ஒரு லேடி, இன்னொரு வாய் பேச முடியாத ஒரு பையன் இருக்கான். நம்ம கானரும் இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஐயோ ஏதோ ஒரு இல்லீகலான வேலை தான் பார்க்க போறோமே அப்படின்னு அவர் நினைச்சது பொய்யாகல. ஒரு ஃபேக்டரியில இருந்து ஒரு 2 கெமிக்கல் பேரலை ஆட்டைய போடுறதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்களே. ஆனா அந்த ஃபேக்டரியை சுத்தி இரும்பு வேலி இருக்கும், ஃபுல்லா கரண்ட். ஸோ இதை டிஃப்யூஸ் பண்ணணும்னா எலக்ட்ரிக் பவர் இருக்கிற ஒரு பர்சனால மட்டும்தான் முடியும். அதனால தான் நம்ம ஆளை கூட்டிகிட்டே வந்திருக்காங்களே. ஸோ நம்ம கார்னருக்கு இதை பண்றது சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சர்க்கியூட்டை மொத்தமா காலி பண்றாரு. ஸோ இதுக்கு மேல அந்த கேட்டை அவங்களால தொட முடியும், கரண்ட் ஷாக்கே இருக்காது. ஸோ அந்த கேட்டை இப்போ லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதை உடைச்சா சவுண்டு கேட்டு ஆளுங்க வர வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு அந்த கேரட் கூடவே ஒரு லேடி இருந்தாங்கல்ல, அவங்க அப்படியே தொடுறாங்க. அவங்களுக்கு நெருப்பு பவர் இருக்கு. அந்த இரும்புலாம் அப்படியே உருகிடுது. இவங்க அந்த கேட்டை திறந்து உள்ளேயும் போயிடுறாங்க. ஸோ அங்க இருக்கிற ஒரு 2 கெமிக்கல் பேரலை இவங்க தூக்கி கொண்டு வந்து வேன்ல போடணும். ஸோ அதே மாதிரி நம்ம கானரும் போயிட்டு தூக்க ட்ரை பண்றாரு. ஆனா அது செம வெயிட்ல இருக்கு. ஆனா அந்த வாய் பேச முடியாதவர் இருக்கார்ல, அவர் அந்த பேரலை அசால்ட்டா தூக்கிட்டு போறாரு. ஏன்னா அவர்கிட்ட சூப்பர் ஸ்ட்ரென்த் பவர் இருக்கு. ஸோ எப்படியோ அந்த 2 கெமிக்கல் பேரலையும் வேன்ல லோட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு பொழுது ஒரு செக்யூரிட்டி கார்டு பாத்துறாரு. அவர் கையில வாக்கி டாக்கி இருக்கு. இந்த விஷயத்த உடனே சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த வாக்கி டாக்கி பறந்து அப்படியே அந்த கேரட் இருக்கார்ல அவர் கைக்கு வந்துருது. ஏன்னா இவருக்கு டெலிகைனசிஸ் பவர் இருக்கு, எந்த ஒரு பொருளையும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ என்னதான் இவங்க பண்றது தப்பான விஷயமா இருந்தாலும் அந்த செக்யூரிட்டி கார்டை கொல்லாம அவரை கட்டி போட்டு வந்துடுறாங்க. ஆனா இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. இவங்க வந்த வேனுடைய கலரை வச்சு தேட ஆரம்பிக்குது. கரெக்டா இவங்க ஒரு பிரிட்ஜுக்கு கீழே வேனுடைய ஸ்டிக்கரை பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நடக்கும்னு தெரியும். அதனால ஃபேக் கலர்ல ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இப்போ அதை பிச்ச உடனேமே வேனே ஒயிட் கலர்ல மாறிடுது. ஸோ எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம அந்த 2 பேரலையும் ஆட்டையை போட்டு அங்கிருந்து போறாங்க. ஸோ இப்போ இவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாத ஒரு சீக்ரெட்டான அண்டர் கிரவுண்டு கிளப்புக்கு போறாங்க. அந்த கிளப்ல தான் மார்க்கஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு ஒரு பாஸ் கிட்ட பேசுறாரு. இந்த பாஸ் இருக்காருல, இவரு தான் இந்த போதைப் பொருளுக்கே மொத்த லீடர் மாதிரி. ஸோ அந்த பாஸுக்கு கீழே தான் இந்த மார்க்கஸ் ஒர்க் பண்றாரு. மார்க்கஸுக்கு கீழே தான் அந்த கேரட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம கானரும் வந்து சேர்ந்துட்டாரு. ஸோ மார்க்கஸ் அந்த பாஸ் கிட்ட பேசுறாரு. சார், போலீஸ் வந்து மொத்தமா சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால தான் எனக்கு அந்த சரக்குக்கான பணத்தை உங்களுக்கு தர முடியல. எங்க பாரு மார்க்கஸ், அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம்.
எனக்கு என்னோட பணம் வேணும், இன்னும் உனக்கு ஒரு வாரம் தான் டைம், இல்லைன்னு வச்சுக்கியேன் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா மார்க்கஸ், உனக்கு தான் மைண்ட் ரீடிங் பண்ற பவர் இருக்குல்ல, நான் என்ன பண்ணுவேன்னு இவளோட மைண்டை ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. பாஸுக்கு பக்கத்துலேயே ஒரு லேடி இருக்காங்க. அவங்களோட மைண்டை இப்போ இந்த மார்க்கஸ் ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ மார்க்கஸோட பவர் என்னன்னா அடுத்தவங்களோட மைண்ட்ல என்ன நினைக்கிறாங்கன்னு ரீட் பண்றது. ஸோ அப்படி அந்த பொண்ணோட மைண்டை ரீட் பண்ணும்பொழுது பணத்தை நான் இன்னும் ஒரு வாரத்தில் கொடுக்கலனா என் கழுத்தை அறுத்துருவீங்க அப்படின்னு அவன் நினைக்கிறா. அவன் நினைக்கல, நான் தான் அவகிட்ட சொன்னேனே, ஸோ ஒழுங்கு மரியாதையா என் பணத்தை கொடுத்துடு அப்படின்னு மிரட்டிட்டு அந்த பாஸ் அங்கிருந்து போறாரு. ஸோ அந்த மார்க்கஸ் நேரா அந்த கேரட் கிட்ட வந்து இங்க பாருடா, நம்ம என்ன பண்ணுவோம்லாம் தெரியாது, ஒரு வாரத்துக்குள்ள அந்த பாஸுக்கு தேவையான பணத்தை நம்ம கொடுத்துடணும், இல்லைன்னு வச்சுக்கிய என்னை கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கான். அதோட நம்ம குரூப்ல கார்னர்னு புதுசா எவனையோ சேர்த்திருக்கியே, அவனை நம்பலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது கேரட்டும் மார்க்கஸ் அவனை தாராளமா நம்பலாம், அவன்கிட்ட இருக்கிறது செம பவர், என்ன அவனுக்கு சரியா யூஸ் பண்ண தெரியல, அவனுக்கு நான் சொல்லி தரலான்னு இருக்கேன், சரி என்னமோ பண்ணு, பணம் சீக்கிரமா வரணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு மார்க்கஸ் சொல்றாரு. சடனா அந்த மார்க்கஸ் இரும்புறாரு, அவரால் பேச முடியல, சீக்கிரம் போயிட்டு அவளை கூட்டிட்டு வா அப்படின்னு அவர் கூட இருக்கிற ஒரு மொட்டையை அனுப்புறாரு. அந்த இடத்துல நம்ம கார்னர் ஒரு பொண்ணை மீட் பண்றாரு. அந்த பொண்ணு வந்து பார்க்க ரொம்ப சோகமா கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கும் ஏதோ ஒரு பவர் இருக்கு போல. அந்த பொண்ணு எப்பவுமே அந்த மார்க்கஸ் கூடவே தான் இருக்காளே. நம்ம கார்னர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா மார்க்கஸோட லவ்வர் தான் இந்த பொண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. சோ கார்னரும் அந்த பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு மார்க்கஸ் கூட இருக்கிற ரைட் ஹேண்ட் மொட்டை வந்துட்டு மார்க்கஸ் ஒன்னு கூப்பிடுறான், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு போறாரு. சோ அதெல்லாம் கார்னரும் பாக்குறாரு. அப்புறம் அந்த கேரட் இருக்காருல, கார்னரை கொண்டு போயிட்டு டிராப் பண்றாரு. நீ உண்மையிலேயே நல்ல வேலைக்காரன் தான், எங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கோ, உனக்கு நிறைய பணம் கிடைக்கும், சோ நாளைக்கு நான் வருவேன், விருப்பம் இருந்தா எங்க கூட நீ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் அங்கிருந்து போயிடுறாரு. நம்ம கார்னரும் நேரா வீட்டுக்கு போயிட்டு அவர் சம்பாதிச்ச பணத்தை அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அம்மா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுமா, இனிமே நம்ம கஷ்டம் எல்லாமே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ஒரு இல்லீகலான ஆட்கள் கூட பழக்கம் வச்சிருக்கான் அப்படின்னு எதையுமே சொல்லல, ஏன்னா தெரிஞ்சதுன்னா அம்மா கோவப்படுவாங்கன்னு கார்னருக்கு தெரியும். ஸோ இப்படி இங்க இந்த விஷயங்கள் நடக்க இவங்க ஒரு ஃபேக்டரியில இருந்து கெமிக்கல் பேரல்ஸ் எல்லாம் கொள்ளையடிச்சாங்கல்ல, அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ ஹை வோல்டேஜ் கரண்ட்டையே தடுத்திருக்காங்க அப்படின்னா எலக்ட்ரிக் பவர் இருக்கிற யாரோ ஒருத்தன் தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணுமே. ஸோ அப்படின்னு போலீஸும் கரெக்டான ரூட்ல போக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் ஆகுது. கார்னர் வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு கேரட் வராரு. நம்ம கார்னரும் கண்டுக்காத மாதிரியே ஒரு சீனை போடுறாரு. ஆனா அவனுங்க கூட போனா நிறைய பணம் கிடைக்குது அப்படின்னு கார்னர் திரும்பவும் கேரட் கூடவே போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ கேரட்டு, அவர் கூட இருக்கிற ஒரு பொண்ணு, அப்புறம் வாய் பேச முடியாதவர், இப்ப கார்னர், இவங்க 4 பேருமே சேர்ந்து ஒரு பேங்கை கொள்ளையடிக்க போறாங்க. ஸோ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வரும்பொழுது வெளியே நிக்கிற ஒரு காரை கேரட்டு திறக்க ட்ரை பண்றாரு. அதுல அலாரம் சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. நம்ம கார்னரும் டே கேரட் என்னடா பண்ற நீனு? நான் சரியானதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற, உன் ஷாக் பவரை யூஸ் பண்ணி அந்த அலாரமை காலி பண்ணு. என்னது நானும் அதெல்லாம் பண்ண மாட்டேன், டைரக்டா நம்ம பேங்கை கொள்ளையடிக்க போலாம் வா. ஏன்டா பேங்கை கொள்ளையடிக்கிறது அவ்வளோ ஈஸின்னு நினைச்சியா?
அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணணும், புரியுதா? ஃபர்ஸ்ட் இந்த அலாரமை காலி பண்ணு. சரி ஓகே, அந்த பேங்க் வேலையை முடிச்சா எனக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும்? உனக்கு $25,000 கிடைக்கும் அப்படின்னு கேரட் சொன்ன உடனேயுமே கானருக்கும் பணம் தேவைப்படுதுல, போயிட்டு அந்த காரோடைய அலாரத்தை காலி பண்றாரு. அவரை கேரட் அவரோட டெலிகைனசிஸ் பவர் மூலியமா உள்ள இருந்து அந்த காரை அன்லாக் பண்ணி இப்போ அந்த காரை எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கானர் கிட்ட எல்லா பிளானையும் சொல்றாங்க. கானர் கிட்ட எலக்ட்ரிக் பவர் இருக்கு, ஆனா அது அவரால் ஒழுங்கா யூஸ் பண்ண முடியல, ஃபுல் பொட்டன்ஷியலா அவருக்கு தெரியல. ஸோ அதனால கேரட் ட்ரைனிங் கொடுக்க போறாராமா. டெலிகைனசிஸ் பவர் மூலியமா அப்படியே பல்பை அந்த இடத்துல இவர் பறக்க வைக்கிறாரு. இந்த பல்ப்ல லைட் எரிய வை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல கானரும் பண்றாரு ஈஸியா. ஆனா கானரால 1 2ன்னு நிறைய லைட்ஸை ஒரே நேரத்துல எரிய வைக்க முடியல. ஸோ இதுதான் உன்னோட ட்ரைனிங்னு அப்படியே ட்ரைனிங் கொடுக்க கானரும் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பவரை செமையா யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதோட கானரும் கேரட்டும் நல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஆகுறாங்க. கேரட் நல்லா பிரைன் வாஷ் பண்றாரு. இங்க பாரு, நமக்கு பவர்ஸ் இருக்கு, எதுக்கு நார்மல் பீப்புள் கிட்ட நம்ம அடிமையா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏத்தி விட அதனால ட்ரிகர் ஆகி கானர் வந்துட்டு அவங்க அம்மாவை வேலையை விட்டு அனுப்புனார்ல அந்த சூப்பர் மார்க்கெட்டோட மேனேஜர், அவரெல்லாம் போயிட்டு மிரட்டுறாரு. அப்புறம் சின்ன சின்னதா சில திருட்டு வேலைலாம் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் எதுக்காகனா அந்த பேங்கை கொள்ளையடிக்கிறதுக்காக எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. எதுக்கு பேங்கை கொள்ளையடிக்கிறாங்கன்னா அப்பதான் மார்க்கஸ் வந்து அந்த பாஸ் கிட்ட பணத்தை கொடுக்க முடியும். ஸோ இங்க போலீஸும் நடக்கிற விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எலக்ட்ரிக் பவர் இருக்கிற ஏதோ ஒருத்தன் தான் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றான் அப்படின்னு. ஸோ ஊருக்குள்ள யார் யாருக்கெல்லாம் எலக்ட்ரிக் பவர் இருக்கோ அவங்கள போலீஸ் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்றாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம கார்னரும் இருக்காரு. ஸோ ஒரு வழியா இவங்க பேங்கை கொள்ளையடிக்க ரெடி ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பேங்கை போயிட்டு பார்த்துட்டு வரணும். ஸோ அப்படியே கஸ்டமர் மாதிரியே உள்ள போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டு நைட் டைம்ல பேங்கை க்ளோஸ் பண்ண போறாங்க. அந்த டைம்ல மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு உள்ள போயிட்டு அங்க இருக்கிற எல்லாரையுமே உங்க பவர்ஸ்னால தடுத்து நிறுத்தி அந்த பேங்கை கொள்ளையடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் இவங்க சிசிடிவி கேமரா கனெக்ஷன் எல்லாம் மொத்தமா கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா சிசிடிவி கேமரால எந்த அளவுக்கு இவங்க வராங்களோ அவங்களோட மேனரிசம் வச்சு இவங்களை கண்டுபிடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நம்ம கார்னர் என்ன பண்றாருன்னா அவரோட பவரை யூஸ் பண்ணி மொத்த சர்வரையுமே காலி பண்றாரு. ஸோ இவங்க நினைச்ச மாதிரி சிசிடிவி கனெக்ஷன் கட் ஆயிடுது. ஆனா என்ன, போலீஸுக்கு தகவல் போயிடுது. ஸோ போலீஸும் அந்த ட்ரோன் அனுப்புறாங்க. அதுல 2 ரோபாட் இருக்கும். எங்க நம்ம ஆளுங்களும் பேங்கை கொள்ளையடிக்கிறாங்க. அந்த பேங்க்ல ஒரு $5 லட்சம் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா போய் பார்த்தா வெறும் $50,000 தான் இருக்கே. அட ஒரு பிச்சைக்கார பேங்க்ல வந்து கொள்ளையடிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி ஏதோ ஒன்று இருக்கிற காசை ஆட்டையை போட்டு போவோன்னு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வராங்க. மேல ட்ரோன் இருக்கு. அந்த ட்ரோன்ல இருந்து அந்த 2 ரோபாட்ஸ் கீழே இறங்க போகுது. அது மட்டும் இறங்கிடுச்சுன்னா அவ்வளவுதான், இவங்க எல்லாரையுமே காலி பண்ணிடும். ஸோ அதை புரிஞ்சுக்கிற நம்ம கார்னரும் அவருடைய எலக்ட்ரிக் பவரை யூஸ் பண்றாரு. கீழே இருந்தே அப்படியே மின்னல் மாதிரி அட்டாக் பண்றாரு. அந்த ட்ரோன் மேல அந்த மின்னல் பட்டு அவ்வளவுதான், அந்த ரோபாட்ஸ் ட்ரானு மொத்தமா காலி. ஸோ அந்த கேப்ல இவங்க எல்லாருமே தப்பிச்சு வேகமா அந்த அண்டர் கிரவுண்டுக்கு போறாங்க. அங்க மார்க்கஸையும் மீட் பண்றாங்க. மார்க்கஸ் கேரட் கிட்ட, என்னடா வெறும் $50,000 கொண்டு வந்திருக்க? மார்க்கஸ், அந்த பேங்க்லயே இவ்வளவுதான் இருந்தது. டேய் இந்த காரணத்தெல்லாம் என்னால பாஸ் கிட்ட சொல்ல முடியாதுடா, அவனுக்கு இன்னைக்கு நம்ம பணத்தை செட்டில் பண்ணியே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கேன் என்னை காலி பண்ணிடுவான் இப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதை ஒரு பர்சன் கேட்குறாரு. அந்த பர்சன் மெதுவா அப்படி நடந்து வராரு. அப்புறம் தான் அந்த பர்சன் அப்படியே அந்த பாஸுக்கு பக்கத்துல ஒரு லேடி இருந்தாங்களே அந்த லேடியா மாறுறாரு. அந்த லேடியோடைய பவர் என்னன்னா வேற ஒரு பர்சனா உருமாற முடியும். ஸோ மார்க்கஸ் கிட்ட பணம் இல்லை, பணத்தை அவரால் கொடுக்க முடியாது. இந்த விஷயத்தை கேட்டுட்டு தான் இப்போ மார்க்கஸை கொல்ல வராங்க. இதை நம்ம கார்னரும் பாக்குறாரு. அந்த பொண்ணு கன்னால மார்க்கஸை ஷூட் பண்ணும்பொழுது கார்னர் கத்துறாரு, கன்னு கன்னு கன்னுன்னு. அந்த பொண்ணு ஷூட் பண்றா. நல்ல வேலையா மார்க்கஸ் கூட ஒரு மொட்டை இருப்பார்ல, அவரு குறுக்க வந்து எல்லா புல்லட்டையும் வாங்கிக்கிறாரு. நம்ம கார்னரும் போயிட்டு அந்த பொண்ணை தடுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பொண்ணு கார்னரை அடிச்சு போட்டுறா. அதுக்கப்புறமா அந்த மொட்டையே அந்த பொண்ணை ஷூட் பண்ணி காலி பண்றாரு. மொட்டை தான் இவ்வளோ குண்டடி வாங்கினாரு, என்னடா ஒண்ணுமே ஆகலன்னு பார்த்தா அதுதான் அந்த மொட்டையோடைய பவரே. புல்லட்டு கத்தின்னு எதை வச்சு குத்தினாலும் அவரோட உடம்புக்கு சின்ன கீறல் கூட ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு புல்லட் ப்ரூஃப் பவர் இருக்கு அவருக்கு. ஸோ இப்போ அந்த பொண்ணை கொன்னாலும் இன்னும் ப்ராப்ளம் முழுசா முடியல. எப்படியா இருந்தாலும் மார்க்கஸ் காசை கொடுத்து ஆகணும். ஸோ கேரட் கிட்ட பணத்தை சீக்கிரம் ரெடி பண்ணணும்டா, இல்லைன்னா நம்மளை கொல்ல இன்னொரு ஒரு ஆள் வருவாங்க. உடனே கேரட்டு, நம்ம எதுக்காக அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணணும், நம்ம திரும்ப பதிலுக்கு அட்டாக் பண்ணலாம், என்ன சொல்ற? கேரட், இங்க லீடர் நீ கிடையாது, நான் தான், நான் சொல்றத எல்லாரும் கேளுங்க, பணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு அவரு. இந்த நேரத்துல நம்ம கார்னரு அந்த மார்க்கஸ் கூடவே ஒரு பொண்ணு இருப்பால, அந்த பொண்ணு கிட்ட பேசுறாரு. அந்த பொண்ணோட பேரு நியா. ஆமா, நான் உங்ககிட்ட கேட்கணும்னே இருந்தேன், நீ யாரு மார்க்கஸ் கூடவே இருக்க, நீ என்ன அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் ஒன்னும் மார்க்கஸோட கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, அப்புறம் எதுக்கு நீ அவர் கூட இருக்க? உடனே அந்த நியான்ற பொண்ணு மெதுவா நம்ம கார்னர் பக்கத்துல வரா. அந்த பேங்க் ராபரி அப்ப கார்னருக்கு கையில லைட்டா கிழிஞ்சிருக்கும். அந்த காயத்தை அப்படியே தொடுறா, பார்த்தா அந்த காயம் மறைஞ்சு போகுது. ஸோ இந்த நியான்ற பொண்ணுக்கு ஹீலிங் பவர் இருக்கு. அந்த மார்க்கஸ் வந்து இந்த போதைப் பொருளை அடிக்கடி எடுத்துக்கிறாரா, அவருக்கு நிறைய ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அதை சரி பண்றதுக்கு தான் நியாவை கூடவே வச்சிருக்காரு. அதோட நியாவோட அப்பா இப்ப ஜெயிலில் இருக்காரு. அவரு மார்க்கஸ் கிட்ட நிறைய பணம் வாங்கியிருந்தாராம். ஸோ அதனாலதான் நியா இப்ப ஒரு வேலைக்காரியா மார்க்கஸ் கூடவே இருக்கா. அந்த மார்க்கஸ் இரும்புவாரு, பேசக்கூட முடியாதுல, அப்ப போயிட்டு நியாவை தான் கூட்டிட்டு வர சொல்லுவாரு. ஏன்னா அந்த பிரச்சனையை நியா வந்து தீர்த்துருவா. ஸோ கார்னரும் புரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் கார்னர் வீட்டுக்கு போனா அங்க கார்னருடைய அம்மா பணத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, கார்னர் இவ்வளோ பணம் திடீர்னு உனக்கு எப்படி வந்தது? அம்மா தான் நான் சொன்னலம்மா, ஒரு புது வேலையில சேர்ந்திருக்கமா. என்ன வேலை அது? வந்து அம்மா அந்த வேலை என்னன்னா அப்படின்னு இவரு தயங்குறாரு ஒரு மாதிரி சொல்றதுக்கு. ஸோ அம்மாவும் புரிஞ்சுக்கிறாங்க கார்னர் ஏதோ தப்பான வேலை தான் செய்யறான் அப்படின்னு. அதோட இவங்க உடம்பும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகுதா, அப்படியே அவங்க கீழே விழுந்துடுறாங்க. ஸோ கார்னரும் அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறாரு. ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய காசு ஆகும்னு சொல்றாங்க. ஸோ கார்னர் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க போலீஸ் வராங்க. கார்னரை விசாரிக்க கூட்டிட்டு போயிடுறாங்க. ஏன்னா எலக்ட்ரிக் பவர் இருக்கிற ஒருத்தன் தான் இப்ப நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம கார்னருக்கும் எலக்ட்ரிக் பவர் இருக்குல்ல, ஸோ விசாரிக்கிறாங்க. எங்க பாரு கார்னர், உங்க அப்பாவும் இல்லீகலான நிறைய வேலைகள் பார்த்தாரு, கடைசியா அவரு இறந்து போயிட்டாரு. ஆனா நீ ரொம்ப நல்ல பையனா தான் இருக்க, உங்க அம்மாவெல்லாம் நீ பாத்துக்கிற. ஆனா இப்ப உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய காசு வேணும், அதுக்காக தானே நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. பேங்கை ஒரு கும்பல் கொள்ளையடிச்சது, ட்ரோனை நாங்க அனுப்பணும், ஆனா அதுல மின்னல் பவர் இருக்கிற ஒருத்தன் அந்த ட்ரோனையே காலி பண்ணிட்டான். எனக்கு தெரிஞ்சு அது நீயா தான் இருக்குமோன்னு தோணுது. ஒருவேளை அது நீயா இருந்த அப்படின்னா நீ எங்களுக்கு இன்ஃபார்மரா வேலை செய்ய, உனக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காம நாங்க பாத்துக்கிறோம். இந்த உலகம் ஃபுல்லா இப்ப மோசமான போதைப் பொருள் ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. நம்ம ஊருக்குள்ள மார்க்கஸ்ன்ற ஒருத்தன் மூலியமா தான் அந்த போதைப் பொருள்லாம் வருது. அந்த மார்க்கஸ் எங்க இருக்கான் அப்படின்னு தெரியல. ஆனா இருந்தாலும் எப்படியோ அந்த மார்க்கஸுடைய சில போதைப் பொருட்கள் எல்லாம் நாங்க புடிச்சிட்டோம். இன்னும் 3 நாள் கழிச்சு அந்த போதைப் பொருள் எல்லாம் எரிக்க போறோம். சோ நீ மட்டும் எப்படியாவது அந்த மார்க்கஸ் எங்க இருக்கான்ற இன்ஃபர்மேஷனை மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கியேன், அவனை அரெஸ்ட் பண்ணிடுவோம், உனக்கும் எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம கார்னர் இங்க பாருங்க, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற ஆளுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, ப்ளீஸ் என்ன விடுங்க அப்படின்னு அவரு சொல்லிடுறாரு. அதோட கார்னருக்கு எதிராக இவங்க கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லையா, சோ அதனால கார்னரையும் விட்டுடுறாங்க. இப்ப கார்னர் கேரட்டை மீட் பண்றாரு. இங்க பாரு, நான் உடனே மார்க்கஸை பார்க்கணும். எதுக்குடா மார்க்கஸை பார்க்கணும்னு சொல்றேன்? மார்க்கஸ் கிட்ட இருந்த சரக்கு காணாம போயிடுச்சு, அதுக்கான பணத்தை தானே கொடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த சரக்கு திரும்ப மார்க்கஸ் கிட்டயே கிடைச்சிருச்சுன்னா சோ அதுக்காக என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, சீக்கிரம் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல கேரட்டும் கூட்டிட்டு போறாரு மார்க்கஸ் கிட்ட. ஆனா மார்க்கஸ் எதையும் கேட்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஓடி வந்து கார்னருடைய கண்ணை பார்த்து மைண்ட் ரீடிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா கார்னரை போலீஸ் கூட்டிட்டு போனாங்கன்ற விஷயம் வந்துட்டு மார்க்கஸ்க்கு தெரிய வந்துருச்சு. சோ ஒருவேளை போலீஸ் கூட சேர்ந்து இவன் உள்குத்து குத்துறானோ அப்படின்னு மைண்டை ரீட் பண்ணி பாக்குறாரு. ஆனா கார்னர் போலீஸ் கிட்ட எதையும் சொல்லவே இல்லை, அவர் உண்மையா தான் இருக்காரு. சரி இப்ப சொல்லு உன்னோட பிளான் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, உங்களோட சரக்கு எல்லாமே இப்ப போலீஸ் கிட்ட தான் இருக்கு. இன்னும் 3 நாள்ல அந்த சரக்கெல்லாம் மொத்தமா எரிக்க போறாங்க. எப்படியா இருந்தாலும் அந்த சரக்கை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த வழியில நம்ம அவங்கள அடிச்சு போட்டு எல்லா சரக்கையும் ஆட்டைய போடுறோம். இதுதான் பிளான். இந்த விஷயத்த நான் செஞ்சு முடிச்சேன் அப்படின்னா எனக்கு பணம் எதுவும் தேவையில்லை. இந்த நியான்னு பொண்ணு இருக்கால, இவளை எனக்கு கொடுத்துடணும், என்ன சொல்ற அப்படின்னு கேட்க மார்க்கஸும் ஓகேன்னு சொல்றாரு. ஆனா அந்த நியான்ற பொண்ணு ஒரு மாதிரி கோச்சிக்கிட்டு அங்க இருந்து போயிடுறா. சோ கார்னர் எதுக்காக நியா வேணும்னு கேட்டாருன்னா, ஹாஸ்பிட்டல்ல கார்னருடைய அம்மா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நியா நினைச்சா அவங்க அம்மாவை ஈஸியா காப்பாற்ற முடியும், அதுக்காக தான். சோ இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கேரட் உள்ள புகுந்து, இங்க பாரு மார்க்கஸே, இவ்வளவு பெரிய வேலையை நாங்க பார்த்து உனக்கு தரப்போறோம். அடிக்கிற சரக்குல பாதி எங்களுக்கு, இனிமே உனக்கு கீழே நாங்க வேலை செய்ய மாட்டோம், இனிமே நீயும் நானும் பார்ட்னர்ஸ், என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, ஏண்டா கேரட்டு நீயா பேசுற, ரோட்ல கடந்தடா நீனு, உன்னை தூக்கி வளர்த்தது நானு, என்கிட்டயே இப்ப பார்ட்னர் ஆகுற அளவுக்கு பேசுறல, ஏன்னா மார்க்கஸ் ரிஸ்க் எங்களோடது, என்ன சொல்ற? சரி சரி ஓகே, அடிக்கிற சரக்குல பாதி நீ எடுத்துக்கோ, நம்ம பார்ட்னர் ஆயிடலாம், எனக்கு சரக்கு வந்தா போதும் அப்படின்ற மாதிரி மார்க்கஸ் சொல்ல இவங்க பிளானையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவர் கார்னர் நியாவை பாக்குறாரு. நியாவும் செம கோவத்துல இருக்காங்க. இங்க பாரு, நீயும் மத்தவங்க மாதிரிதான், உங்க அம்மாவை காப்பாத்தணும், அதுக்காக தான் என்ன காப்பாத்த ட்ரை பண்றல நீனு, இதுவே என்கிட்ட அந்த ஹீலிங் பவர் இல்லைன்னா என்ன கண்டுக்க கூட மாட்டல நீனு அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பேசுறாங்க. ஆனா கார்னருக்கு அவங்க அம்மா சரியானா போதும், நியாவை பத்திலாம் அவருக்கு கவலையே இல்லை. ஸோ அந்த போதைப் பொருள் எடுக்கிறதுக்கான பிளானை போடுறாங்க. பிளான் என்ன அப்படின்னா, அந்த போதைப் பொருளை எப்படியும் ஒரு பெரிய வண்டியில கொண்டு வருவாங்க. அந்த வண்டியை எப்படியாவது தடுத்து நிறுத்திட்டு உள்ள இருக்கிற ஆளுங்கெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அந்த போதைப் பொருளை எடுத்துட்டு வரது தான் பிளானு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் கார்னர் என்ன சொல்றாருன்னா, யாரையும் கொல்லக்கூடாது, நமக்கு தேவை அந்த போதைப் பொருள், அதை மட்டும் தான் எடுக்கணும்னு சொல்றாரு. ஸோ எல்லாருமே ஓகேன்னு சொல்றாங்க. பிளானும் ஸ்டார்ட் ஆகுது. போலீஸும் அந்த போதைப் பொருளெல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ பாதுகாப்புக்காக மேல ட்ரோன் பறந்து வந்துகிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அந்த ட்ரோன் பறக்கவே இல்லை, வேற எங்கேயோ போய் வெயிட் பண்ணுது. ஏன்னா அந்த இடத்துல ட்ரோன்ஸ் பறக்கக்கூடாது, நோ ஃபிளை ஏரியா. அந்த இடத்துல தான் நம்ம ஆளுங்கெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. கரெக்டா அந்த சரக்கு வண்டி வரும்பொழுது முன்னாடி அந்த கேரட்டு ஒரு ட்ரக்கை கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாரு. ஐயோ சார் ட்ரக்கு நின்று போச்சு சார் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை போடுறாரு. அப்புறம் நம்ம கானரு, கேரட்டோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு வாய் பேச முடியாதவர், மார்க்கஸோட ஆள் அந்த மொட்டை, இன்னும் சில பேரும் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே எந்த ஒரு போலீஸையும் அடிக்காம ஜஸ்ட் தடுத்து நிறுத்தி அந்த சரக்குகளை எடுக்கிறாங்க. ஆனா அந்த ரோபோட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அந்த பொண்ணு அவகிட்ட தான் ஃபயர் பவர் இருக்கே அப்படியே நெரிச்சு போட்டுடுறா. ஏன்னா ரோபோட்ஸுக்குலாம் உணர்ச்சிகளே கிடையாது, அது ஜஸ்ட் மெட்டல் தான். ஸோ எல்லாமே நல்லா போகுது. அந்த போதைப் பொருளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போகலான்னு பார்த்தா அந்த மொட்டை தலையா இருக்கானே, அப்புறம் கூட சில பேர் இருக்காங்களே, அவங்க அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் ஷூட் பண்ணி கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கேரட்டோடைய ஃப்ரெண்டு அந்த பொண்ணு, அப்புறம் வாய் பேச முடியாதவர், அவங்களையும் ஷூட் பண்ணிட்டு அந்த சரக்கை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. ஸோ அந்த ஃபயர் பவர் இருக்கிற அந்த பொண்ணு அங்கேயே இறந்து போயிடுறா. ஆனா அந்த வாய் பேச முடியாத ஒரு கார்ல சூப்பர் ஸ்ட்ரென்த், அவருக்கு கொஞ்சம் உயிர் இருக்கு. உடனே அவரை கார்ல போட்டு வேகமா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போறாங்க. ஆனா போய்கிட்டு இருக்கும்போதே அவரும் இறந்து போயிடுறாரு. எங்க அந்த போதை பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மொட்டை நேரா மார்க்கஸ் கிட்ட போயிட்டு கொடுக்குறாரு. மார்க்கஸ்க்கு அவ்வளவு சந்தோஷம். சடனா அவருக்கு இருமல் வேற வருது. ஏய் நியா வந்து என்ன சரி பண்ணு அப்படின்னு சொல்ல நியாவும் அங்க வராங்க. என்னது இவர் மட்டும் வந்திருக்காரு, மத்தவங்களாம் எங்க? என் கூட பார்ட்னர் ஆகணும்னு சொன்னானுங்களே, அதான் அவனுங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டேன், எல்லாரையுமே போட்டு தள்ளியாச்சு அப்படின்னு சொல்ல அப்ப கானரும் இறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி இவன் நினைச்சுக்கிட்டு நியாவும் ரொம்ப கஷ்டப்படுறா. இந்த நேரத்துல கானரும் கேரட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. டே கானர், உன்னோட பிளான் என்னடா இப்படி சொதப்பிக்கிச்சு? என்னோட பிளான் ஒன்னும் சொதப்பல, நீ தேவையில்லாம மார்க்கஸ் கிட்ட பார்ட்னர் ஆகணும் அது இதுன்னு பேசின, அதனாலதான் அவன் கடுப்பாகி கூடவே இருந்து குழி பறிச்சிட்டான், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் கேரட் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டு தனித்தனி வழியில போயிடுறாங்க. ஸோ கானர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அவரோட அம்மாவை பாக்குறாரு. அம்மாவோட கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு. இவங்க பண்ண வேலையில சில போலீஸும் இறந்து போயிட்டாங்களா, அதனால டிபார்ட்மெண்ட்டே செம்ம காண்டுல இருக்காங்க. எப்படியாவது இவங்களை பிடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கானர் கிட்ட வந்து ஒரு போலீஸ் நீ எங்களுக்கு இன்ஃபார்மரா இரு அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, கானரும் அந்த போலீஸை கான்டாக்ட் பண்ணி சில விஷயங்களை சொல்றாரு. அந்த மார்க்கஸ் இருக்கிற இடத்தோட லொகேஷன் எனக்கு தெரியும், நீங்க உங்க ஃபோர்ஸை மட்டும் கூட்டிட்டு போனீங்கன்னா போதும், அழகா அவன் மாட்டிப்பான் அப்படின்னு இவரு மார்க்கஸ் இருக்கிற லொகேஷனை சொல்லிடுறாரு. ஸோ இவரும் இந்த விஷயத்த டிபார்ட்மெண்ட்ல சொல்ல போலீஸ் ஃபோர்ஸோட அந்த அண்டர் கிரவுண்டுக்கு போறாங்க. அந்த மார்க்கஸை பிடிக்கவும் ட்ரை பண்றாங்க. மார்க்கஸ்க்கு போலீஸ் வர விஷயம் தெரிஞ்ச உடனேமே அண்டர் கிரவுண்ட்லேயே சீக்ரெட்டான ஒரு வழி இருக்கு, அந்த வழியா எஸ்கேப் ஆகி வராரு. கூடவே அந்த நியாவையும் கூட்டிட்டு வராரு. ஏன்னா அதாவது அடிப்பட்டா அந்த நியா நம்மளை காப்பாத்திடுவா அப்படின்னு கன் பாயிண்ட்ல புடிச்சு கூட்டிட்டு வராரு. ஆனா மார்க்கஸ் இந்த வழியா தப்பிச்சு வருவாரு அப்படின்னு கேரட்டுக்கும் கானருக்கும் தெரியும். ஸோ அவங்க அந்த இடத்துல வெயிட் பண்றாங்க. மார்க்கஸ் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மார்க்கஸோட அடியால் அந்த மொட்டை தலையா இருக்கான். கேரட்டை போட்டு சும்மா செம்ம அடி அடிக்கிறான். செம்ம சண்டை நடக்குது. அந்த நியான்ற பொண்ணும் போயிட்டு ஒளிஞ்சுக்கிறா ஓரமா. ஸோ கேரட் கன் எடுத்து அந்த மொட்டை தலையனை ஷூட் பண்றாரு. ஆனா அவனுக்கு எதுவுமே ஆகவே இல்லை. ஏன்னா அவர் தான் புல்லட் ப்ரூஃப் ஆச்சே. ஸோ கானரும் வந்து அவரோட ஷாக் பவர் எல்லாம் யூஸ் பண்ணி சண்டை போடுறாரு. அந்த மொட்டை தலையனை ஒண்ணுமே பண்ண முடியல. அவன் உடம்புல எங்க அடிச்சாலும் எதுவுமே ஆகவே மாட்டேங்குது. அப்பதான் கேரட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு. இந்த சூப்பர் பவர் இருக்கிற எல்லாருமே அவங்க பவரை யூஸ் பண்ணும் பொழுது அவங்க கண்ணு வந்து அப்படியே வெளிச்சமாகும். ஏன்னா அந்த கண்ணு தான் எல்லாத்துக்குமே நியூட்ரல் மாதிரி. ஸோ கண்டிப்பா அந்த கண்ணுல அவனுக்கு பவர் இருக்காது அப்படின்னு சொல்லி அவன் கண்ணை குத்தி நோண்டி ஆளையே காலி பண்றாங்க. அப்புறம் என்ன, அடுத்தது மார்க்கஸ் தான். அவர்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு பவர் கிடையாது, ஜஸ்ட் மைண்டை ரீட் பண்றது தான். அப்படியே ரீட் பண்ணி பார்த்தாலும் என்ன தெரிய போகுது, நம்ம கேரட்டும் கானரும் மார்க்கஸை அசிங்க அசிங்கமா தான் திட்டிக்கிட்டு இருப்பாங்களே, அந்த கருமத்தை எதுக்குடா மைண்ட் ரீடிங் பண்ணணும்னு தப்பிக்க ட்ரை பண்றாரு. ஆனா மார்க்கஸ் கன்னாலேயே ஷூட் பண்றாரு. குண்டடி வாங்கி கீழே விழுந்தவரு நியாவை பார்த்து நியா என்னை காப்பாத்து அப்படின்னு மார்க்கஸ் கேட்க ஆனா நியா எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. நம்ம கேரட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இறந்துட்டாங்கடா, அதுக்கு காரணம் நீதானு அந்த டெலிகைனசிஸ் பவரை யூஸ் பண்ணியே கழுத்தை நெரிச்சு சாகடிக்கிறாரு. நம்ம கானரும் அந்த நியா பொண்ணுகிட்ட, இங்க பாரு, எங்க அம்மாவை வந்து குணப்படுத்திட்டு நீ எங்க வேணா போயிடு, உன்னை நாங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்ல, ஆனா கானர் இந்த பவர் அப்படி யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்க கையை காட்டுறாங்க. பார்த்தா ஒரு பெரிய வெட்டு காயம் இருக்கு. ஆக்சுவலா நியா வந்து அவங்க பவரை யூஸ் பண்ணி அடுத்தவங்களோட காயத்தை குணப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த காயம் இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். இந்த காயம் வந்து நம்ம கானரோட கையில தான் இருந்தது, இவங்களும் சரி பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த காயம் இவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ உங்க அம்மாவையும் நான் சரி பண்ணேன் அப்படின்னா அந்த நோய் எனக்கு வந்துடும், நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு இவங்க ரொம்ப பயப்படுறாங்க. இதை கேரட்டும் கேட்கிறாரு, இங்க பாரு கானர், இப்படிலாம் இருந்தா வேலைக்கே ஆகாது, உனக்கு உன்னோட அம்மாவோட உயிர் முக்கியம், எவ செத்து போனா என்ன அப்படின்னு கன்னை கொடுக்குறாரு. ஸோ கானருக்கும் வேற வழி தெரியல, அவங்க அம்மாவை காப்பாற்றணும்ல, அதனால கன் பாயிண்ட்ல மிரட்டி நியாவை அவங்க அம்மா இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாரு. சீக்கிரம் எங்க அம்மாவை குணப்படுத்து அப்படின்னு சொல்ல, பாவம் இந்த பொண்ணு அப்படியே பயந்து பயந்து போறா. ஏன்னா அவங்க அம்மா ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவாங்க போல அப்படின்னா அந்த பொண்ணு அவங்க அம்மாவை குணப்படுத்தினா இவ காலி ஆயிடுவா. ஆனா நம்ம கானர் கன்னை காட்டி மிரட்டிட்டு வேற இருக்காரா. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அம்மாவை குணப்படுத்த ஆரம்பிக்கிறா. அப்படியே அவங்களோட உடம்பு நார்மலான நிலைமைக்கு போக ஆரம்பிக்குது. ஆனா இங்க அந்த நியா பொண்ணுடைய உடம்பு வந்து ரொம்ப மோசமாகுது. இதை கானரும் பாக்குறாரு. அந்த பொண்ணு வலியில கதறா. சோ கானருக்கு மனசே கேட்கல. உடனே நியா கிட்ட வந்து சரி சரி போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி பிரிச்சு விட்டுறாரு. அப்படியே மெதுவா அவரோட அம்மா பக்கத்துல உட்காந்து அப்படியே அவரோட அம்மாவை பாக்குறாரு. அவங்க கொஞ்ச நேரத்துல இறந்தே போறாங்க. ஏன்னா கானர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளு. ஸோ நியா ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அதனாலதான் அவர் பிரிச்சு விட்டாரு. அப்புறம் நியாவை கூட்டிட்டு கார்ல நேரா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிக்கிறாரு. எங்க பாரு நியா, நான் எங்க அம்மாவை காப்பாத்தணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட கொஞ்சம் மோசமா நடந்துகிட்டேன், என்ன மன்னிச்சிரு. ஸோ இதுக்கு மேல உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறது கிடையாது, புரியுதா? நான் போலீஸ்ல சரண்டர் ஆக போறேன். நீ என்ன பண்ற, இந்த கார் எடுத்துக்கிட்டு நீ எங்க போகணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துக்கு போ, பெட்ரோல் நல்லா ஃபுல்லா தான் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுக்கு மேல உன்னோட லைஃபை நீ சந்தோஷமா வாழு அப்படின்னு அவரு சொல்றாரு. ஸோ இதை கேட்ட அந்த நியாவுக்கும் கானரை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது. ஆனா கானர் நேரா போலீஸ்ல போயிட்டு சரண்டர் ஆகுறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி கானர் இறந்து போன அவங்க அம்மாவோட சமாதிக்கு போயிட்டு அங்க அப்படியே சோகமா உட்காந்துக்கிட்டு, நீங்க சொன்னது சரிதாமா, பணம் இல்லாம கூட வாழ்ந்துடலாம், ஆனா கெட்ட பேரோட வாழக்கூடாது, நான் என்ன தப்பு பண்ணணும் அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அதுக்கப்புறமா தான் சரண்டர் ஆகுறாரு. ஸோ போலீஸ்காரங்களும் இறந்து போன மார்க்கஸோட டெட் பாடி எல்லாம் பாக்குறாங்க. ஒரு பெரிய போதைப் பொருள் டீலரை புடிச்சிட்டோன்னு அவங்களுக்கும் சந்தோஷம். ஆனா இங்க மக்கள் செம்மையா கடுப்பாகுறாங்க. ஏன்னா போலீஸையே இந்த பவர் இருக்கிறவங்க சாகடிச்சிருக்காங்க. ஸோ அதனால சூப்பர் பவர் இருக்கிற எல்லாரையுமே பேன் பண்ணணும் அப்படின்னு மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே கவர்மெண்ட்டும் கண்டிப்பா சூப்பர் பவர் இருக்கிறவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்க போலீஸும் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை ஏற்பாடு பண்றாங்க. மார்க்கஸை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்த போலீஸ்க்குலாம் அவார்ட்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு போலீஸும் பேசுறாரு, இந்த மார்க்கஸ்ன்றவன் இந்த பெரிய கடல்ல இருக்கிற ஒரு சின்ன மீன் தான், இவனை தாண்டி பெரிய பெரிய திமிங்கலங்கள்லாம் இருக்கு, அது எல்லாத்தையும் நம்ம பிடிக்கணும், இதுதான் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இந்த நேரத்துல அந்த நியான்ற பொண்ணு ஜெயில இருக்கிற அவங்க அப்பாவை போய் மீட் பண்றா. ஸோ அந்த மார்க்கஸ் இறந்து போயிட்டான், இதுக்கப்புறம் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்ற மாதிரி அப்பாவை பார்த்து இவ ரொம்ப சந்தோஷப்படுறா. அண்ட் லாஸ்டா அந்த கேரட் இருக்கார்ல, மார்க்கஸை கொன்னுட்டு மார்க்கஸ் கிட்ட இருந்த சரக்கெல்லாம் அவர் எடுத்துட்டு வந்துட்டாரு. இப்ப அவரு அந்த பாஸ் இருக்காருல பெரியவர், அவர்கிட்ட அந்த சரக்கை கொடுக்குறாரு.
எந்த சரக்குக்காக நீங்க பணத்தை கேட்டீங்களோ அந்த சரக்கே நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன். நான் மார்க்கஸை விட ரொம்ப ரொம்ப திறமையானவன். இதுக்கப்புறம் இந்த ஏரியால பிசினஸை நான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதனால நீங்க அதுக்கு பர்மிஷனை கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு கேட்க அந்த பாஸும், இதெல்லாம் நான் ஒருத்த முடிவு எடுத்தா நடக்கிற விஷயம் கிடையாது. எனக்கும் மேல இன்னும் பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. அதோட நம்பவே முடியாத சூப்பர் பவர்ஸோட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் சொன்னாதான் என்னால சில விஷயங்களை சொல்ல முடியும். ஸோ கவலைப்படாத, நல்ல செய்தியவே நான் உனக்கு சொல்றேன். அதோட என்ன ஆனாலும் சரி இந்த போதைப் பொருளை போலீஸால தடுத்து நிறுத்த முடியாது. இதை உருவாக்கிக்கிட்டே இருப்போம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருப்போம், நம்மள யாராலையும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த பாஸ் சொல்றாரு. இந்த இடத்துலயே கோட் 8ன்ற இந்த படம் முடியுது. ஸோ இதுக்கு மேல என்ன ஆச்சு அப்படின்னு 2021வது வருஷத்துல ரிலீஸ் ஆன கோட் 8 ரெண்டாவது பார்ட்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தையும் ரொம்ப சீக்கிரமாவே நம்ம பார்க்கலாம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபிலிம் ரோல். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. அதோட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே? ஏன்னா உங்களோட சப்போர்ட்னால தான் இந்த ஃபிலிம் ரோலே வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு நம்ம வேற லெவல் மூவில பார்க்கலாம். Lots of love guys.